முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மூத்த மகன் மு.க.முத்து உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது 77. சென்னை ஈஞ்சம்பாக்கத்தில் உள்ள இல்லத்தில் உடல் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மூத்த மகன் மு.க.முத்து உயிரிழந்தார். கருணாநிதி பத்மாவதி தம்பதியருக்கு மு.க.முத்து பிறந்தார். தற்பொழுது அவருக்கு 77 வயது ஆகக்கூடிய நிலையில் உயிர் பிரிந்திருக்கிறது. தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மூத்த மகன் மு.க.முத்து காலமானார். மருத்துவ நிர்வாகம் தரப்பில் அவர் தொடர்ந்து சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உடல்நலக்குறைவால் உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் தகவல் என்ன?
மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மூத்த மகனும் அதே போல தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலினின் சகோதரருமான மு.க.முத்து இன்று காலை உயிரிழந்து இருக்கிறார் என்ற தகவல் என்பது தற்பொழுது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக ஏற்கனவே அவர் உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் அவருக்கு திடீரென்று உடல்நலக்குறைவு என்பது ஏற்பட்டு இன்று காலை 8 மணி அளவில் காலமானார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அவரது வயது என்பது 77 என்று குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக அவருக்கு உடல்நலக்குறைவு காரணமாக ஏற்கனவே மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் இன்று காலை 8 மணி அளவில் காலமானார் என்ற செய்தி என்பது வெளியாகி இருக்கிறது. அவரது உடல் என்பது ஈஞ்சம்பாக்கத்தில் இருக்கக்கூடிய அவரது இல்லத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நேரடியாக சென்று அவருக்கு அஞ்சலி என்பது செலுத்த இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக ஏற்கனவே உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்ததாகவும் பல்வேறு சிகிச்சைகள் என்பது மேற்கொள்ளப்பட்டு வந்த நிலையில்தான் அவர் இன்று காலை உயிரிழந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு படங்கள் அதே போல அவர் வசனகர்த்தா உள்ளிட்ட பல்வேறு இதில் இருந்திருந்த நிலையில் அவருக்கு உடல்நலக்குறைவு என்பது ஏற்பட்டிருந்தது. நீண்ட நாட்களாகவே சிகிச்சை பெற்று வந்ததாகவும் திடீரென்று உடல்நலக்குறைவு ஏற்பட்டு இன்று காலை 8 மணி அளவில் காலமானார் என்ற செய்தி என்பது வெளியாகி இருக்கிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.